கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான வகுப்பே வச்சிருக்கிறேன். இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை நீங்கள் உங்கள் கேள்வி பதில் சொல்கிறேன். நான் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கெல்லாம் பேசலை, வகுப்பும் வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்னு தெரியல. எனக்கு இப்போ கூட ஒரு தம்பி சொன்னார், இப்போ யாரோ பேசும்போது கூட பொருளாதாரம் நான் ஏன் பணம் ஏன் சம்பாதிக்கணும், எனக்கு போதுமா இருந்தது. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவரே தான் சொன்னார். என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு போதும்னும் போது எனக்கு வாழ்க்கை போதும் தானே, அதனால் என்கிட்ட உபதேசம் வாங்கினாரு வாங்கலன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவர் வாழ்க்கையை வரையறுத்துக்கினார். எனக்கு ஒரு வீடு இருந்தால் போதும், ஒரு சைக்கிள் இருந்தால் போதும், நான் ஒரு ஃபேக்ட்ரி போய் ஒரு 1000 ரூபாய் இல்லை 10,000 ரூபாய் இல்லை 20,000 ரூபாய் சம்பாரிச்சா போதும்னு முடிவு பண்ணிட்டாரு. அவர் தானே முடிவு பண்ணினாரு, அது ஒன்றும் தப்பு இல்லையா? அவர் தான் நேசிக்கணும். அவர் ஏன் அப்படிங்கிறார் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் ஏன் இப்படி இல்லைன்னு யார் கேட்கணும்? அவங்க ஏன் அப்படிங்கிறாங்கன்னு நான் கேட்க முடியாது. ஆனால் நான் எப்படி இல்லைன்னு யாரை கேட்கலாம்? யாரை திருத்த முடியும்? நான் என்னையா அவருங்களையா? எதிரில் திருத்த முடியுமா? என்ன திருத்த முடியுமா? அப்போ அவர் கேட்கல, அது அவர் பிரச்சனை. நீங்கள் கேட்குறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நேசிங்க பணத்தை. பணம் வேணும் வாழ்க்கையில், நம்ம பணத்தை நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம நினச்சதை சாதிச்சுக்க முடியும், நல்லபடியாக வாழ முடியும் அப்படின்ட்டு. ஒரு புள்ள ஆட்டோ ஓட்டுறாங்க, நான் சொல்கிறேன் கார் வாங்குங்கன்ட்டு, இதுவே போதுன்றாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் எனக்கு சைக்கிள் போதும், சந்தோஷமாக இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இது, ஆர்ட்டுக்கெல்லாம் வேலை கொடுக்குதுன்னு கதை கதையாக சொல்கிறான், நான் என்ன பண்ணிட்டான்? நான் சைக்கிள் ஓட்டின்னு வேலைக்கு போகிறேன், நீ மிஷின் வாங்கி வீட்டில் வச்சு சைக்கிள் மிச்சிங்கிறேன்றான். இந்த ஏழைக்கு இருக்கிற திமிரு எவ்வளோ பெருசுன்னு நினைக்கிற நீ? அவனை எதனா மாற்ற முடியும்னு நினைக்கிறியா? அப்புறமா ஒருத்தன் 3 வேளை சாப்பிடக்கூடாது, ஒரே வேளை சாப்பிடணும்னு வயிறு ஓட்டின்னு போயிருந்துக்கிறான், என்ன பண்ணுறது? அப்போ தான் நான் எல்லாரும் guru ன்னு வானுன்ட்டுக்கிறான். என்ன செய்யலாம்? புரியுதா? தமாசா தமாசாக்கிறான் அந்த உலகத்தில். அதனால் என்னென்ன வந்தவன் வராதவன் கிடையாது. என்கிட்ட எதுக்கோ தான் வந்தான், எல்லாத்துக்குமா வந்துருப்பான். ஏதோ ஒரு பாட்டு தானே வர முடியும், எல்லாத்துக்கும் வர முடியாது. வாழ்க்கை யாருதே? அதனால் பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினைங்க, நீங்கள் பணக்காரன் ஆகுங்க, அவ்வளோதான். நீங்கள் நினைக்கணும் முதல்ல அடிப்படையாக. நினச்சா அதுக்கான உத்திகளெல்லாம் போய் தேடுவீங்க. என்னன்னா அவசர அவசரமாக பணம் சம்பாதிக்கணும்னு நினப்பில் நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய சீட் ஃபண்டு, இது என்னென்னவோ கர்மம்லாம் இருக்குது, எம்எல்எம் அது இதெல்லாம் இருக்குது, எடுத்து போய் கொட்டி விட்டு ஏமாந்து நிற்கிறீங்க. அதுக்கு தான் தங்க காயினே போட்டேன். என்னென்னவோ பணத்தை எடுத்து போய் எங்கெங்கேயோ போகிறீங்களா முதலீடா, என்ன பண்ணுங்க? தங்கத்தை வாங்கி வச்சீங்கன்னா பின்னாடி என்ன ஆகும்? இப்போ தெரிஞ்சுக்கலன்னா திமிரு. ஏழையா ஒருத்தங்கிறான்னா அது காரணம் அவங்ககிட்ட இருக்கிற திமிரு, ஆணவம். உஷாரா பாரு, நாங்கெல்லாம் அந்த காலத்துலேயே அப்படின்னுவான்.
நீ போனால் நீ எந்த ஏழைனா கூப்பிட்டு பேசு. நான் பார்த்தேன், நான் ஏழையாக இருந்தவன் தான். நான் ஒன்றும் அப்படியே பிறக்கும்போதே பணக்காரன்லாம் கிடையாது. அடுத்த வேலை சோறு இல்லாதவன், 10 காசு காப்பி தூள் 5 காசு புற வாங்கி சாப்பிட்டவன் நான்.
நானும் அதே கதிதான்.
அந்த மாதிரி தான் வந்தேன் நான். செருப்பு கிடையாது 9 படி வரைக்கும். அது மேட்ரு இல்லை. நான் பணக்காரன் ஆக மாட்டேனே முடிவு பண்ணிட்டான் அவன்.
ஆ.
வாழவே மாட்டேன்றான், எந்த செயலும் செய்ய மாட்டேன்றான். முன்னேறணும்னு நினைப்பே வரல அவனுக்கு. அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்றது, அவனை குறை சொல்றது, இவனை குறை சொல்றது ஒரு வேலை. 2 கட்டியும் காலில் போட்டு ஒருத்தன் திட்டுறதுக்கு யாரு கிடைப்பான் மாட்டுவான்னு தேர்ந்துக்கிறான் ஒருத்தன். நீங்க என்ன பண்ணுவீங்க அவனை? அவனுக்கு அதான் வேலை. காலில் எழுந்தவொடனே மூடி தந்து ராவா குடிச்சிட்டு மச்சான் எப்படி இருக்கிறேன்னா என்ன பண்ணுவ? புரியுதா? அவன் அது அது ஒரு ஹேபிட்டாக வச்சுனுங்கிறான். ஜாலியாக இருக்குது இல்லை அவனுக்கு. நாம தான் பிளாக் பண்ணிட்டு போனான் அவனை. ஏன் அவனுக்கு என்ன பண்ண தெரியாது? நம்ம அவனுக்கு நல்லா இருக்கணும்னு நினைச்சா கூட அவன் என்ன பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டான்.
ஏன்?
அவனுக்கு அது போதுங்கிற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிரும்.
அதை தான் சொன்னேன் நான். ஆன்மீகத்துக்கு அதை தான் சொல்கிறேன். ஆன்மீகம்னா அது கிடையாது. கொண்டாட்டமாக இருக்கணும், சிரிப்பாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்.
கொண்டாட்டம்
அப்படியே எல்லாருக்கும் உதவ முடியுமா சொன்னீங்க இல்லை, நான் இத்தனை குடும்பம், நான் 4 பேர் வாழ வச்சேன்னு இருக்கணும். எனக்கு முன்னாடி ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்கன்னா நமக்கு பெருமை.
அதுல சந்தோஷமா இருக்கும்.
அதான் எனக்கு போதை,
அதான் போதை, அந்த போதையில இருக்கும்.
அதான் ஏன் பெருசு, அதான் ஏன் போதை, அதான் ஏன் ஆன்மீகம். நான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், அதான் ஆன்மீகம்.
கண்டிப்பா.
நான் நல்லா இருக்கணும், நீ எனக்கு கீழே இருக்கணுன்றது ஆன்மீகம் கிடையாது. என்னிலும் நீ நல்லா இருக்கணும், என்னை விட நீ சிறப்பாக இருக்கணும், அதைத்தான் நான் நினைக்கிறேன். அப்படிதான் பார்ப்பேன் நான். நீ நல்லா இருக்க மாட்டியா, நீ வசதியாக இருக்க மாட்டியா, நீ கொண்டாட்டமாக இருக்க மாட்டியா, திருந்திட மாட்டியா, அதுதான் சொல்ல போய் போய் வந்துங்கிறான்ட்டு சுற்றி சுற்றி நான் தான் பேசினு இப்போ நல்லா இரு, சிறப்பாக இரு, கொண்டாட்டமாக இரு, அசிங்கமாக பேசுறது இருக்காது. நான் மயிறு நல்லா இருக்குன்னு சொன்னா, நல்லா இருக்குன்னு சொன்னா, நீ மட்டும் ஏன்டா பூச்சினா நல்லா இருக்கிறத பூச்சிக்கிடான்ற நான். இல்லை நான் தான் பூச்சி பண்ணிட்டு வீடியோவே போடுறான், அதை கட் பண்ணி போடுறான். ஒரு திருச்சிற்றம்பலத்தை உயர்வாக சொன்னேன். திருநா உயர்வுடைய, சிற்றுனா சிறுமை, அம்பலப்பட்டிருக்குது. திருச்சிற்றம்பலம் மரியாதையாக பேசுங்க. நல்லா சொல்லணும்னா இதை சொல்லும்போது நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சம் இது மாதிரிலாம் அசிங்கமாக பேசாதீங்க, இது மாதிரி மொத்தம் பார்த்து பேசுகிற மாதிரிலாம் பேசாதீங்கன்னா மரியாதையாக பேசணுன்னே. அப்படி பேசுகிற மாதிரி கட் பண்ணான். போட்டு கேஸும் போட்டான். வாதத்துக்கு வரல, கேஸை முடிக்கல இன்னும். போய் எடுத்து போய் உள்ளே வச்சிருந்து ஒரு 4 நாள் வச்சிருந்து அல்மா என்ன பண்ணி விட்டானுங்க, வெளியே அமுச்சு விட்டானுங்க. கேஸ் இன்னும் முடிக்கல. நான் இப்போ வரைக்கும் சொல்லுங்கிறேன், இது நான் அப்படி பேசலை, நான் அப்படி பேசலைன்னு. சத்தியமாக அவனுக்கு புரியாத எதிராளிக்கே பிரச்சனை ஜாதி, இந்த ஊரில் ஜாதி மதம் இதெல்லாம் ரொம்ப இருக்குது. ஒருத்தனை எப்படி பார்க்குறான்னா அவன் என்ன ஜாதின்னு தான் பார்க்குறான், அவன் என்ன சொல்கிறான்னு கூட பார்க்கல, ஏன் ஆள் சொல்கிறானான்னு வர பார்க்குறான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ அவனுக்கு என்ன புரியலன்னு கேட்டால் இவன் என்ன சொல்ல வரான்னு பார்க்கல, யார் சொல்கிறான்னு பார்க்குறான். சொன்னது என்னன்னு பார்க்கல, யார் சொல்கிறான், வெள்ளி டம்ளரா தங்க டம்ளரான்னு பார்த்துங்கிறானுங்க. இது உச்சத்தின் உச்சம், இது இதை நீ ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஆயிட்டானுங்க. மதம் வேணாடான்னு பேசியிருந்தேன், மதத்தில் இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொன்னேன். அவன் ஒரு மதத்தை மட்டும் தான் சொன்னா தான் சண்டை போடுவான்னு அவங்க கிட்ட சொன்ன உடனே கட் பண்ணி போட்ட உடனே அவனுக்கு எல்லாருக்கும் அமுச்சு விட்டு அவனுக்கு வெறி பூச்சி அமிச்சிட்டானுங்க. நான் எல்லா மதத்தையும் தான் திட்டிருந்தேன். ஆனால் போட்டது எதுன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டுமே திட்டுற மாதிரி கட் பண்ணி போட்டானுங்க.
குண்டாஸ் வரைக்கும் போய் நின்றுச்சு. அவர் என்ன சொல்லிட்டாரு, ஜட்ஜி என்ன போனாங்க அந்த அட்வைசரி போர்டில், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்க, சரியாக பேசுகிறீங்க, நல்லா இது பண்ணுறீங்க. பொது வெளியில் பேசும்போது எல்லாம் வேறு மாதிரி தான் கேட்பான். ஒருத்தனை திட்டணும்னா தனியாக கூப்பிட்டு வச்சு என்ன வேணா திட்டி திட்டிங்க. யூடியூப்பில் என்ன பண்ணுவானா? அதனால கொஞ்ச நாள் நான் சத்சங்கத்தை இதுவே நிறுத்தி வச்சிருந்தேன் லைவே. இப்போ தான் கொஞ்சம் நான் திருந்தி இந்த மாதிரி நம்ம பேட் வேர்ட்ஸ் எல்லாம் அடிக்கடி போட வேணாம், திருந்தல உள்ள இருக்குது. அதுதான் 40 days course வச்சுட்டு அங்கே திட்டுறது, இங்கே திட்ட முடியாது இல்லை. அது வீடியோலாம் கிடையாது. ஒரு தனி நபர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோ, நீ அவன் கூட என்னென்ன பேசிக்கிறேன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வேறு ஒன்றும் பேஜாராயிடுவீங்க. அவனும் சலிச்சவன் இல்லை, அவனுக்கு என்னென்ன தெரியுமோ சொல்லுவான். ஆமாம், உள்ளது வெளியுது எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்து உட்காந்துக்கிறான் நல்ல மாதிரி. புரியுதா என்ன சொல்லுது? போய் போய் வர்றது ஒரு வேலை. இப்போ இவர் கமெண்ட் போடுறாரு இன்னொருத்தருக்கு, தம்பி பிற்பகல் செஞ்சு முற்பகல் வரும்ன்றதெல்லாம். எப்பவுமே நீங்கள் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் உண்மை என்ன ஆகாது, சிதையாது. கடவுள் எல்லாருக்குமானது, கடவுள் எல்லாருக்குமானது, இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான்லாம் கிடையாது. வாழ்க்கை எல்லாருக்குமானது. கொண்டாட்டமாக வாழ்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. என்னன்னா என் கொண்டாட்டம் உன்னை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீ ஏன் டிஸ்டர்ப் ஆகிட்டா நான் என்ன பண்ண முடியும்? நான் ரோட்டில் மேக்கப் பண்ண போனது தப்பா? பொது வெளியில் நான் பேசிக்கிறது தப்பா? எனக்கு வாய்ப்பு கொடுத்தது யூடியூப், அதனால என்ன பண்ணுகிறேன், நான் தெளிவாக போடுறேன். பார்க்காத, வராத, சப்ஸ்கிரைப் பண்ணாத, மனசு நொந்துருவே. ஏன் நீ மத திமிர் புடிச்சிட்டு பேய் புடிச்சிட்டு அலைஞ்சுன்னுக்கிற, ஏன் பார்த்தா என்ன ஆகும் உனக்கு? கஷ்டம் வந்துடும், கோவம் வந்துடும், சென்னை பாஷையில் ஆன்மீகமா அப்படின்ற மாதிரி ஆயிடுவே. அதனால என்ன பண்ணாத, பொறுப்பாளர்கள் பற்றுள்ளவர்கள்லாம் பார்க்க வேணான்னே சொல்கிறேன். ஆனால் என்கிட்ட வா, நீ ஞானம் வந்துருவ, மூன்றாவது கண் விழிப்பு வந்துடும், குண்டில் நீ எழும்பிடும், 40 நாளில் உனக்கு மூன்றாவது கண் விழிப்பு வரும். வாழ்க்கையை பற்றின எந்த சூட்சமான கேள்வி என்ன கேளு, நான் சொல்கிறேன், வாழ். நான் இப்போ அந்த புள்ள கேட்டான் தைரியம்னு சொல்ல தானே செஞ்சோம். இப்போ தைரியமாக இருக்கிறேன்னா துணிச்ச மொத்தம் திமிருன்னு சொல்லுவான். அப்போ நீ தைரியத்தை என்ன பண்ணுருவ, விட்டுருவ. அவன் உன்னை வானா, உன்னை அடக்கிறதுக்கு தான் உன்னை திமிரா பேசுகிறேன்னுவான். புருஷன் ஒவ்வொரு புருஷனும் பொண்டாட்டி என்ன சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? ஆலோசனை சொன்னான், நீ எல்லாம் மீறி திமிரா பேசுகிறேன்னுவான். அது வந்து ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு உத்தி. உடனே அந்த பொம்பளை ஐயோ நம்ம திமிரா பேசுகிறோம் பொழுது, உடனே அவன் கதையெல்லாம் வர சொல்லுவான். அன்றைக்கி பொம்பளைலாம் இப்படி இருந்தால் குடியில் தூக்கின்னு போனால் அப்படி இருந்தாலும் பொம்பளை ஆம்பளை பார்த்தவே ஏந்தி நின்று பாருங்க, கால் நீட்ட மாட்டாலும் கை நீட்ட மாட்டாலும்னா ஆவான். காலை கையை நீட்டாமையா புள்ள பெற்றிருப்பா ஒரு பொண்ணு, ஒரு பொண்டாட்டிய சொல்லுவா திருப்பிய. இதெல்லாம் நான் பேசுவேன், நீங்கள் பேச முடியாது, நான் பேசுவேன். புரிஞ்சிச்சா? அப்போ பெண்கள் பக்கம் பேசுவேன், ஆண்கள் பக்கம் பேசுவேன். ஐயா பொம்பளையா போந்துட்டு இருந்தாலும் திமிரில் ஆடுவியா?
சுற்றி அங்கே தான் வரப்போறன்ற ஆணவமா உனக்கு? ஓடி எனக்கு கையும் காலம் தான் உதவின்னா என்ன பண்ணுவான்? என்னய்யா இப்போதான் அவ்வளோ சரி என்ன? அதுதான் ஆள் ஆளுக்கு கேள்வி மாறும், பதில் வேற வேற இருக்கும். நேரில் வந்துரு, வீடியோ பார்த்து புரிஞ்சுக்க முடியாது. என்ன கடவுள் ஒன்றா இருக்கும்போது நாதாரி, கடவுள் ஒன்றா இருக்கும்போது இப்போ அதான் சொல்லுங்கிறான், கடவுள் ஒன்றா இருக்கும்போது தங்க காயினியா? கடவுள் ஒன்று சூன்யமாக இருக்கிறதுக்கும் தங்க காயினுக்கு என்ன சம்மந்தங்குதா பாரு. எவ்வளோ பெரிய முடி போட்டான் பாரு. மொட்டைக்கும் வெறி எப்படின்னா இந்த ஆளை குறை சொல்லணும்னு வெறி, அங்கேயே மாட்டிப்பேன். பந்தாடும்போது நான் தான் கோல் போடுவேன்னு நினச்சுன்னு வச்சுக்க, நீயே இச்சு ஊந்துப்ப. வெறி ஆகிட்டாவே உன்னால் நிற்க முடியாது. தலைகால் புரியாம என்ன ஆயிடுவே? ஆனோ உற்று நல்லா இரு. நான் ஒரு நல்ல மனிதன், திரும்ப சொல்கிறேன். ஏன்னா எங்கன்னா ஓடி இருந்தா கூட பண்ணு, வந்துரு, உன்னை மாற்றிக்கோ, அப்போ தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ். நீ குடிகாரியாக இருக்கிறியா? குடிகாரியாக விட்டா தான் குடும்பஸ்தி ஆக முடியுமா? குடியை விட்டுரு. அதை விட்டுவிட்டு நான் குடிப்பேன் குடும்பஸ்தம்னா அதுக்கேற்ற மாதிரி ஆளை பாரு. குடிகாரனை தேடி கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன பண்ண முடியாது உன்னே. என் பொண்டாட்டி கூட தான் உனக்கு டான்ஸ் ஆடணும்னு பிடிக்குதா? தப்பு கிடையாது. நான் ஒரு பெருமைப்படுவேன், இந்த உலகத்திலேயே என் பொண்டாட்டி நேசிக்கிற ஒரு ஆள் உண்டுன்னா எனக்கு எவ்வளோ பெரிய ஆள் நினைக்கிறேன். என்னை விட ஒருத்தன் நேசிக்கிறான்னா கிங்கு தான் அவன். என் பொண்டாட்டிய என்னை விட ஒருத்தன் நேசிக்கிறான்னா எதுக்காக வேணா இருக்கட்டும், நான் பெருமைன்றேன் நான். அந்த மாதிரி ஆள். ஏன் தெரியுமா? வெளிநாட்டுக்கு போனால் சின்னதாக ஜெட்டி போட்டு நாய்க்குட்டி மாதிரி இட்டுன்னு வருவானுங்க. ஸ்விம்மிங் பூலில் உட்காந்து பார்க்கணும், என் பொண்டாட்டி பாடுறா நீன்றானுங்க. நம்ம மாரி கட்டிட்டு போக முடியும்? தொப்பை தனியாக இருக்கும், எல்லாம் தனித்தனியாக இருக்கும். எனக்கு இது நான் சண்டைக்கே வரல சாமி, மானசீகமாக வேண்டிப்பேன். ஐயோ நான் அந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் வர முடியாதியா? இட்டு போக முடியுமா நம்மளால? அது மாரியே
அந்த மாதிரி நாட்டுல போனா அந்த மாதிரி தான். நாட்டில் இந்த நம்ம
வாழ்க்கை உனக்கு புரியவே இல்லை. இன்னும் எங்க இருக்கிற, எங்க போய் வந்துக்கிறோம் நம்ம? எல்லாம் வெயில்ல அவுத்து போட்டு பத்துனுக்கிற இடத்த போய் பார்த்துட்டு வந்துக்கிறோம். இது ஒரு விஷயமா? சனினே சி கேவலம். அது ஆணும் பெண்ணும் செக்ஸு காமம் இது மட்டும்தான் நான் வாழ்க்கை. அதை தாண்டி வாழு. அதுக்கப்புறமா வாழ்க்கை இருக்குது. அன்புன்றது காமத்தை கடந்து இருக்குது. அது வெறும் செக்ஸ் மட்டும் பண்ண அன்பாயிட முடியாது. ஒரு பெண் காமத்தெல்லாம் நேசிக்கல, காமத்தால ஒரு பெண்ணை திருப்தியாக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அன்பா பார்த்தியானா போதும். அன்பா பார்க்க கற்றுக்கோ. மகளும் நமக்கு மகளும் அவதான், சகோதரியும் அவதான். எல்லாரையும் காமத்தோடு போய் பார்த்துருக்க முடியுமா என்ன? பொண்ணு பிள்ளைலாம் இருக்கிற தானே நமக்கு. அப்புறமா அப்பனுக்கு தெரியும். நான் முத்துக்குமார் சொல்லியிருப்பாரு, முத்தம் காமத்தில் சேர்ந்தது இல்லைன்னு யாருக்கு தெரியுமா? பொண்ணை பெற்ற அப்பனுக்கு தெரியுமா? அது வரைக்கும் நீ திமிரில் நின்றுருப்ப, முத்தம்னாக்கா காமம் தானே. உன் பெண்ணு குழந்தைய பாரு, உன் மேலே அவ கால் தூக்கி போட்டா உனக்கு ஒன்றும் ஆகாது. அப்பனா இருந்தியானா சனியை நீ குடிகாரனா இருந்து ஆயிட்டேன்னா அது உன் பிரச்சனை. நல்ல அப்பனுக்கு என்ன ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது.
அவன் தான் அப்பா, அவன் தான் நான்.
நான் ஒரு அப்பன், நான் தாயுமானவன், தந்தையானவன், அப்படிதான் வாழணும். வெறும் எப்போ பார்த்தாலும் பொம்பளை போக போடுறாவே பார்க்க முடியாது, பொண்டாட்டியே அப்படி பண்ண முடியாது. அதான் சொல்லுவேன், எங்கடா வச்சுக்கிறீங்க சொருவின்னு கேட்டுன்னு அப்படியே வச்சுன்னுக்கிறீங்க பொண்டாட்டியே இல்லை புள்ளிய. சொம்மண்ண அன்பா இருக்க கற்றுக்கோங்க, காமம் கடந்து வாழ கற்றுக்கோங்க. காம குருன்ட்டு வந்துருங்க. நான் இங்கே பேசும்போது நீங்களே தெளிவாயிட்டீங்க, ஓ நம்ம தப்பா எதனா நோக்கத்தோட வந்துருன்ற. நான் முதல்ல வந்துரு. சண்டை போட்டு சண்டை போட்டு ரொம்ப தூரம் போயினே இருக்காது. ரொம்ப தூரம் போயிட்டா திரும்பி வரதுக்கு முடியாமல் நீயே வெக்கப்பட்டு போயிடுவே. மரியாதையா இதுவே போதுன்ட்டு என்ன பண்ணிட்டேன் வந்துருப்பாரு. எப்படியும் கொஞ்ச நாள் பொறுத்து வர போற, அது சீக்கிரமா வான்றேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.